Sun sangee's கிச்சனில் egg noodles செய்யலாங்க. இன்றைக்கி egg noodles செய்கிறதுக்கு noodles பேக்கெட்லேருந்து noodles பிரித்து எடுத்துக்கலாம். இதை தண்ணியில் வேக வச்சு எடுத்துக்கலாம் தனியாகவே. ஃபஸ்ட்டு தண்ணி அடுப்பு ஆன் பண்ணி வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இதில் கொஞ்சம் உப்பும் கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்திருங்க. noodles தண்ணி கொதிக்கிறப்ப போட்டு 3 நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். இப்போ காய்கறியெல்லாம் கட் பண்ணியாச்சு. noodles பேக்கெட்லேயே வந்த மசாலாவும் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ noodles 3 நிமிஷம் கொதிச்சிருச்சு. இதை நாம் ஒரு வடியில் வடிச்சுக்கலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தை வச்சு எண்ணெய் கடுகு போட்டு வெங்காயம் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கட் பண்ண காய்கறியெல்லாம் போட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு சேர்த்தி தண்ணி சேர்த்திட்டு noodles பாக்கெட்டோட மசாலாவையும் சேர்த்திட்டு நல்லா கிளறிட்டு காய்கறி நல்லா வெந்ததுக்கப்புறம் ஓரமாக ஒதுக்கிட்டு 3 முட்டையை போட்டு அதை மட்டும் சென்டரில் கொஞ்ச நேரம் அதை வணக்கி விட்டுட்டு அதை காய்கறியோடு சேர்த்தி வணக்கி விட்டுட்டு திருப்பியும் அப்புறம் ரொம்ப ட்ரை ஆகிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் தண்ணி சேர்த்தி கொதிச்சதுக்கப்புறமா வெந்து எடுத்து வச்ச நூடுல்ஸை போட்டு நல்லா கிளறிட்டோம்னா அருமையான egg noodles ரெடிங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அருமையான எக் நூடுல்ஸுங்க. Thank you.